இப்போ கபாலீஸ்வரர் கோயில் என்ட்ரன்ஸில் நிற்கிறோம். இங்கே இப்போ இங்கே வந்து ஒரு ப்ரோக்ராம் நடக்கிறது, வாங்க பார்க்கலாம். களை கட்டியிருக்கு மயிலாப்பூரிங்க. அது பாருங்க, ஸ்டேஜ் எல்லாம் போட்டு ரெடியாக இருக்கு, வாங்க பார்க்கலாம்.
எல்லாம் ஒரு பத்து பதினஞ்சு பேர் சேரை போட்டு உட்கார்ந்து அந்த நாதஸ்வரத்துக்கு முன்னாடி நின்று கேட்கணும். ஏன்னா வித்வான்களுக்கு நம்ம கொடுக்கறது முதல் விஷயம் ரெக்கக்னிஷன் தான் ஃபர்ஸ்ட், அப்புறம் தான் மத்தது எல்லாமே. அதனால இந்த நாதஸ்வர இசையை வழங்கியவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். அடுத்ததா சேர்ந்திசை நிகழ்ச்சி.
எந்த ஒன்று வந்து தாலாட்டுக்கு, இன்னொன்று வந்து போர் இதுக்கு, அந்த மாதிரி அந்த மாதிரி மியூசிக் இம்பார்ட்டன்ஸ். ஃபஸ்ட்டு சாங் நாங்கள் பாட போகிறோம்.
Thank you team.
கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா.
மாலை கடைகள் கோவிலுக்கு பக்கத்துலேயே என்ட்ரன்ஸ் கிட்ட இதெல்லாம் பாருங்க, மாலைகள்லாம் இருக்கு. இப்போ அடுத்த இதுக்கு போகலாம். மயிலாப்பூர்ல கோலம் காம்படிஷன் நடந்திருக்கு மார்கழி மாதம். வாங்க பார்க்கலாம். ரொம்ப அழகாக இருக்கு எல்லா கோலமுமே.
ரொம்ப அழகா இருக்கு அன்னம் மாதிரி கோலம். வாவ், ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. ஒரு லேடி அப்படியே உட்காந்துட்டு இருக்கா மாதிரி. Wow super, wow beautiful. மாட்டு பொங்கல் ஸ்பெஷல் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு கோலம், ரங்கோலி. வாவ் அருமை. பொங்கல் பானை. ஹாப்பி பொங்கல். சூப்பராக இருக்கு பாருங்க. ஹாப்பி பொங்கல். பால் பொங்கல் வழியறது அப்படியே பொங்கி பானையிலேருந்து. Happy Pongal. Wow super. பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ இல்லையா? அந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரியே பால் பொங்கல் வழிஞ்சு அப்படி இருக்கு பாருங்க. செம்மையா. தமிழ் மொழி கற்க கசடர கிளிட்டர்ஸ்லாம் போட்டு தக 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 தகன்னு இருக்கு அருமையா. மாட்டு பொங்கல்.
இது என்னவா? இது என்ன? இது என்ன?
மகா கணபதி. எவ்வளோ ஜோடி? நூற்றி ஐம்பதா? எது எடுத்தாலும் நூற்றி ஐம்பதா?
இது இது இல்ல, இது எவ்வளோ? ஒன் ஃபிஃப்டி.
அதான் நூற்றி ஐம்பது தான் எது எடுத்தாலுமே.
ஓ, ஒன்று நூற்றம்பதுன்னு நினச்சிருந்தேன்.
ரெண்டு ஜோடி ஜோடி.
எதை எடுத்தாலும் அதே மாதிரியா எல்லாமே? ஏவா
Mylapore festival இது ரொம்ப களை கட்டியிருக்க பாருங்க. எவ்வளோ க்ரௌட் பாருங்க.
Don't worry, அப்படியே போயிட்டாலும் நீ கவலைப்படாத.
எல்லா ஷாப்பும் இருக்கு. பஜ்ஜி இதை பாருங்க, சூப்பராக இருக்கு, அருமையாக இருக்கு. வளையல் கடை எவ்வளோ க்ரௌடாக இருக்கு பாருங்க, பயங்கர க்ரௌடு. இன்னைக்கு தான் லாஸ்ட் டே. குட்டி குட்டி ஃபேன் பாருங்க, செம்மையாக இருக்கு. Mic, hello hello hello. இதை பாருங்க, இது எல்லாமே இருக்குது. சாண்ட் ஸ்டோன் இருக்குது, எல்லாமே இருக்குங்க. இதில் தயிர்லாம் உரவிட்டு வைக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கு. இதெல்லாம் எவ்வளோ மேடம்?
நூற்றி ஐம்பது.
நல்லா சூப்பர். நைட்டிஸ், இது வுட் டாய்ஸ், செமையாக இருக்கு பாருங்க எல்லாம். மியூசிக். இது என்னது இது? ஓ, அப்படியே சும்மா பிபியா பாருங்க. ஓ, ஸ்ப்ரிங்கு. அதெல்லாம் எவ்வளோ வருது?
இருபது ஐம்பது.
ஓ, அருமையாக இருக்கு. பிபி வாங்கிக்கிறியா? நல்லா அழகாக இருக்கு பாரு, நல்லா இருக்கு. எதை எடுத்தாலும் நூறுரூபா, ரெண்டு நூறு. ஆஹா, இதெல்லாம் கேரண்டி தாமா?
ஐம்பொண்ணு மேடம், கேரண்டி வரும்.
ஐம்பொன். எவ்வளோ வருது இதெல்லாம்?
காசு மாலை வந்து ஹாரம் மாதிரி வருங்க, தௌசண்ட் வரும்.
தௌசண்ட். இது எல்லாமே ஐம்பொன் தானே மொத்தமே?
ஆமாங்க, ஐம்பொன்னில் ஸ்டோன் ஃபிட் பண்ணது, ப்ளைன் எல்லாமே
ம், எல்லாமே இருக்கு. இந்த அட்டிகை மாதிரி இருக்கே அது?
தௌசண்ட் வருங்க. இது இந்த மாதிரி அடிகை இருக்குது பாருங்க, பழைய காலத்து அடிகை.
ஓ, ம், ஆ, Thousand five hundred.
தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும்.
கவி இது ஒரு தௌசண்ட் வரும்.
ஓ, அட்டிகை இல்லையா? அந்த காலத்து அட்டிகை, ட்ரெடிஷ்னல் அட்டிகை.
அந்த காலத்து அட்டிகை.
இதெல்லாம் இதுவும் ஐம்பொன்.
ஆமாங்க, தௌசண்ட் வருங்க.
எவ்வளோ ஆகுது? இதுவும் தௌசண்ட் கிட்டே.
ஆமாங்க.
சூப்பர், நல்லா இருக்கு. வருஷம் வருஷம் இங்கே ஸ்டால் போடுவேளா நீங்கள்?
அட்டிகையிலே வித்து மாங்காய் வரும். ஆமா, ஆமாங்க.
வருஷம் வருஷம் ஸ்டால் நீங்கள் போடுவேன்?
மேனுஃபேக்சர் தாங்க நாங்கள். உங்களுக்கு என்ன டிசைன்ஸ் வேணாலும் பண்ணி தரோம்.
ஆஹா, அப்படியா?
கார்டு வச்சுக்கோங்க.
விசிட்டிங் கார்டு இருக்கா? ஆன்லைனில் உங்களுக்கு கிடைக்குமா?
வாட்ஸ்அப் ஹாய் பண்ண பண் ஆ பண் பண்ணுறேன்.
வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்பில் கால் பண்ண நீங்கள் இது பண்ணுவீங்க இல்லையா?
ஆ கட்டாயம் வச்சுக்கோங்கடா, உங்களுக்கு தான்.
தேங்க்யூம்மா. நைன்டிஸ் கிட்ஸ் தானே ஃபுல்லாக?
ஆமா ஆமா நைன்டி சிக்ஸ் பத்து ரூபா பாக்கெட்
இதை பாருங்கள், நைன்டிஸ் கிட்ஸ் எது எடுத்தாலுமே பத்து ரூபாவாம் மொத்தம்.
வேற என்ன வேணும்? நான் டக்குன்னு சொல்றேன்.
அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பிடிச்சி செம்ம கத்து கத்திட்டு ஜானம் பிடிச்சி செம்ம கத்து.
அதை பாருங்க, அது கப்ளிங்ஸ் அப்படின்னா இப்போ விரலில் போடுற மோதிரம் அப்படின்னுவா, அந்த மாதிரி இருக்குது.
சாக்லேட் இன்னும் ஒரு ஒன் ஹவர் ஆகும்.
அம்மா இது ஒன்று கொடுங்க.
இந்த பாருங்க, இதோ இருக்குது, கமரக்கட்டு இருக்குது.
அவ்வளோதான் அவ்வளோதான். எவ்வளோ ஆச்சுமா?
இந்த பாருங்க, கையில் வச்சு சுத்துவோம் இல்லை, அந்த மாதிரி இருக்குது.
நாலு நா நாற்பது ரூபா ஆச்சு சார்.
வாங்கிக்கோ அதை.
இந்த பாருங்க, எள்ளு உருண்டை, புளிப்பு மிட்டாய்.
இது இந்த இழந்த வடை எவ்வளோ அது?
பத்து ரூபா சார்.
ஆஹா,
இந்த சின்னதில் ஒரு ரெண்டு கொடுங்க.
சின்ன
இல்லை இதுவும் இருக்கட்டும். அது எவ்வளோ?
இது என்ன மிட்டாய்? இது இது என்ன
பத்து ரூபா, ரெண்டு பத்து ரூபா.
எவ்வளோ ஆச்சு?
மிட்டாய்?
இது மிளகா மிட்டாய் மேம்.
எல்லாம் நைன்டி கிட்ஸ்.
ஓ, மிளகா மிட்டாய். மிளகா மாதிரி இருக்கிறதால மிளகா மிட்டாய்.
ஆமா, மிளகா மிட்டாய். இது ஆப்பிள்
ஆ
எடுப்பா எல்லாத்தையும் இந்த பைக்குள்ள
மிட்டாய்.
ஆ
போடு.
இது ரோஸ் கமரக்கட்.
ஆ
மேட்ச்மெலோஸ் இருக்கு.
அம்மா எவ்வளோம்மா ஆச்சு எனக்கு?
ஓ, ஓகே ஓகே
உங்களுக்கு அறுபது ரூபா ஆச்சு சார்.
ஓகே ஓகே. இது எல்லாமே நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட், என்ன சொல்றது, மிட்டாய்ஸ்.
இப்போ வை உள்ள முதல்ல.
ஹலோ, ம் சொல்லுங்கம்மா.
அந்த ஸ்டிக்கில் இருக்கிறது அந்த
ஆ
அம்மா அறுபது ரூபா போட்டேன்.
புளிப்பு மிட்டாய் தானே அது?
ஆ இதுவா?
அந்த ஸ்டிக்கில் இருக்க புளிப்பு மிட்டாய் தானே?
புளிப்பு இம்லி இம்லி.
ஆ, ஓகே ஓகே.
ஆ
கொஞ்ச நேரம்.
இப்பதான் வந்தானா? சாய் இன்னும் வரல.
வா, இதை பாருங்க, நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட் சாக்லேட் வெரைட்டிஸ்.
ஆ பார்க்கலாம், இன்னும் ஒன்றரை மணி நேரம் ஆகும். அவங்கள இங்க கூப்பிட்டு வீட்டில் ஏதாவது வேலை இருந்தா வாங்க.
மின்ட்டுன்னு சொல்லிட்டு பெப்பர் மின்ட்டுன்னு சொல்லி சாப்பிடுவோம் அது. சிகரெட். வாவ், சூப்பர்.
ம் என்ன சமைச்சீங்க?
இதை பாருங்க,
ஏம்மா? சரி, சிக்கன் கிக்கன் வாங்கி செய்ய
எல்லாமே இருக்கு பாருங்க நைன்டிஸோட.
தேன் மிட்டாய்.
ஆமாம், இது வந்து பேப்பர் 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 மிட்டாய்,
இது
புளிப்பு மிட்டாய், ஆரஞ்சு புளிப்பு மிட்டாய்.
ஆரஞ்சு புளிப்பு மிட்டாய். இது எள்ளு உருண்டை.
இது எல்லாரும் மழை பெஞ்சு ஜானி ஏறி கீறி கத்தி கித்தி டயர்ட் ஆகி தான் நின்னோம் அப்பதான்.
இது என்ன மிட்டாய் ஆச்சு இது? மேம், இது என்ன மிட்டாய் இது?
இது சிசி ஸ்டிக், பென்டன் ஸ்டிக்குன்னு சொல்லுவாங்க மேம்.
ஓ, ஓகே ஓகே.
பென்டன் ஸ்டிக். கடுப்பா இருக்கு.
இது என்னன்னு ஒன்று சொல்லுங்க.
போயிட்டார் தலைவர்.
இப்போ டூ டூ கே ஆ சிகரெட் மிட்டாய்.
சிகரெட் மிட்டாய், சிகரெட் மிட்டாய்.
கிறிஸ்டல்லையே ஆமை.